மேல பார்க்குற அந்த கார் வந்து மாருதியோட ஜிம்னி அப்படிங்கிற மாடல் கார். இந்தியாவில் லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் வெறும் இருபத்தாறாயிரம் கார் மட்டும் தான் வித்துருக்காங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மஹிந்திரால இதே மாதிரி ஆஃப் ரோட் கார் தார் அப்படிங்கிற பேர்ல இருக்கு. அது வந்து இப்போ இந்தியன் மார்க்கெட்டை டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில மாருதி சுசுகி இந்த காரை கிட்டத்தட்ட மாசம் மாசம் ஐம்பதாயிரம் கார் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், அதான் இந்த கார் யாருமே இங்க வாங்குறது இல்லையா, அப்புறம் ஏன் ஐம்பதாயிரம் கார் மாசம் மாசம் இங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க மேனுஃபேக்சர் பண்ற காரை வந்து ஜப்பானுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஜப்பான் மக்களுக்கு இந்த கார் மேல அவ்வளோ ஒரு கிரேஸ். இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, இதே மாடல் காரை வந்து நோமைட் அப்படிங்கிற பேர்ல ஃபைவ் டோர் மாடலா ஜப்பான்ல இந்த வருடம் ஏப்ரல் மாதம் தான் லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ண மாதமே வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கார் வந்து புக்கிங் ஆயிருக்கு. அதே இது லான்ச் பண்ணி வெறும் மூணே மூணு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் காரை வந்து ஜப்பான்ல வித்திருக்காங்க. இதெல்லாம் என்ன லாஜிக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாடலுக்கு ஜப்பான்ல அவ்வளவு தூரத்துக்கு ஒரு வரவேற்பு இருக்கு. இது ஏன் அப்படின்னா மெயினா ஒரு மூணு விஷயத்த சொல்றாங்க. நம்பர் ஒன், ஜப்பான்ல இது வரைக்கும் மக்கள் யாரும் பார்க்காத ஒரு டிசைன், அதாவது இந்த பாக்ஸி டிசைன் சொல்றாங்களே இந்த டிசைன், இது வந்து மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கு. Number two, off road car ரொம்ப காம்பாக்டான ஸ்டைல், அதாவது சின்ன சைஸ் காரா இருந்தாலுமே ஆஃப் ரோடுக்கு யூஸ் பண்றது வந்து மக்களுக்கு ஒரு மாதிரி எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. அதனால இந்த காரை வந்து விரும்புறாங்க. நம்பர் த்ரீ என்னன்னா ஈஸிலி கஸ்டமைசபிள் அப்படின்றாங்க. கஸ்டமைசபிள் அப்படின்னா ஜப்பான்ல மாருதி இந்த காரை லான்ச் பண்றப்பவே ஏகப்பட்ட கஸ்டமைசிங் ஆப்ஷன் கொடுக்காங்க. அதாவது ஸ்டைலு, டிசைனு, கலர்னு எதை வேணாலும் எப்படி வேணாலும் இந்த கார்ல நீங்க மாத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ல வந்து ஜப்பான்ல இந்த காரை கொடுத்ததுனால ஜப்பான் மக்கள் அதிக அளவுல இந்த காரை விரும்புறாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொருள் ஒரு இடத்துல டிமாண்ட் இல்லை அப்படின்னா அந்த பொருளுக்கு எப்பவுமே எங்கேயுமே டிமாண்ட் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏதோ ஒரு இடத்துல அதுக்குண்டான டிமாண்ட் இருக்கும் அப்படிங்கிறது. இது மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை சூப்பரா சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.